இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து காட்டு சுண்டைக்காய் தெரியுங்களா, அதுதான் செய்ய போகிறோம். இதை வந்து நான் உரலில் நல்லா ஆட்டி க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யறது, கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பூண்டு 10 பல் எடுத்திருக்கேன். தக்காளி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தில் வந்து ஆயில் ஊற்றி நம்ம கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுமே அதில் வந்து கொஞ்சமாக மிளகு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு நறுமணம் கொடுக்கும், நல்லாவே இருக்கும். நான் கொஞ்சமாக மிளகு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் பூண்டு இரண்டையுமே சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள், 2 மினிட்ஸ் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காயை வந்து நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்சட் ஆகட்டும். சுண்டைக்காயோடைய கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கல் உப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் தூள் உப்பு இருந்தால் தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். 2 மினிட்ஸ் வதங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க புளிக்கரைசலை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் மஞ்சள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் மல்லித்தூள் ஏற்கனவே போட்டுட்டேன் இதுலேயே. அடுத்தது மீன் குழம்பு மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சுண்டக்காய் குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்ட வீடியோ எடுத்து போடுறோம், ஒரு லைக்கு கூட போட மாட்டேங்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.